இன்னும் ஒன்னு ரெண்டு நாள்ல பணம் கிடைச்சிரும், அவங்களை துரத்திடலான்னு சொன்னியே, என்னப்பா ஏதாவது ஏற்பாடு பண்ணிருக்கியா? டே சரவணா, டேய் அழாதடா, விஷயத்தை சொல்ற, டே விஷயத்தை சொல்றா.
அப்பா, ஆஸ்திரேலியா போறதுக்காக நாலு லட்ச ரூபா அந்த சண்முகராஜ் ஜெய கிட்ட பணம் கட்டியிருந்தாரப்பா.
ஆ ஆமா,
அவகிட்ட நான் ஆஸ்திரேலியா போல என் பணத்தை திருப்பி கொடுத்துருன்னு கேட்டப்பா.
ஆ
ஊரை விட்டு ஓடி போயிட்டாப்பா.
ஓ
ஐயோ ஐயோ,
என்னப்பா சொல்ற?
அவனை நம்பி பணம் கட்டல அத்தனை பேரும் எனக்கு நடு ரோட்ல நிக்கிறாங்கப்பா.
என்ன சரவணா, டே நாலரை லட்ச ரூபா பணமாச்சேடா.
ஆமாப்பா, நான் ஆஸ்திரேலியா போய் லட்ச லட்சமா சம்பாரிச்சு நம்ம குடும்ப கஷ்டம் எல்லாம் தீர்த்துட்டு அக்கா தக்காச்சிகளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நம்பிக்கையோடு இருந்தப்பா. எல்லாம் போச்சு போச்சு.
டேய் சரவணா, இனி அழுது என்னடா பிரயோஜனம்? நடந்தது நடந்து போச்சு, எல்லாம் விதிடா. நாம இப்படி ஏமாந்து போனோன்னு தலையில எழுதி இருக்குது, அதை நம்மளால மாத்த முடியுமா? டே சரவணா, மேற்கொண்டு என்ன செய்யலான்னு இனிமே யோசிப்பண்டா. சரவணா, டே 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 கொஞ்சம் மனசை தேத்திக்கடா கண்ணு. டே அழாதுடா, கண்ணை தொடச்சுக்கடா. டே வீட்டுல ஏற்கனவே எல்லாரும் நொந்து போயிருக்காங்கடா. டே யாருக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம், குறிப்பா உங்க அம்மாட்ட இதை பத்தி மூச்சே விடாத. சரியாப்பா?
சரிப்பா.
வா வா, தொடச்சுக்க, மூஞ்சி தொடச்சுக்க, வா வா வா, அப்பா இருக்குல்ல, எதுக்கு நீ பயப்படாத, வா.
ஐயா ஐயா, நான் ஏன் திரும்ப வேலைக்கு வந்தேன்னு கேட்க மாட்டீங்களா? ஐயா
மாமா காஃபி.
இங்க வை.
ஐயா, நான் எதுக்கு மறுபடியும் வேலைக்கு வந்தேன்னு கொஞ்சம் கேளுங்க.
சிவாமி, எனக்கு ஒன்பது மணிக்கு முக்கியமாக ஒரு மீட்டிங் இருக்கு.
ஆ
டிஃபன் சீக்கிரம் ரெடி பண்ணு.
ஆ சரி.
அப்புறமா இந்த பயிலுக்கு எட்டரைக்கே கொடுத்துரு, இவன் சீக்கிரம் ரெடி ஆகணும்.
ஆ சரி மாமா.
நில்லுங்கம்மா. அம்மா, நான் மறுபடியும் ஏன் வேலைக்கு வந்தேன்னு கேட்டீங்களா?
மாமா என்ன சொன்னார் நீ கேட்டியா? அவருக்கு முன்னாடி நீ ரெடி ஆகணுமா? போ, போய் காரை தொடச்சிட்டு வா, டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ஐயா, நான் திரும்பவும் ஏன் வேலைக்கு வந்தேன்னு நிச்சயமாக நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதனால் நானே சொல்கிறேன். ஏதோ ஒரு வீராப்பில் வேலை வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டேன். அப்புறம் எத்தனையோ இடத்துல வேலை கேட்டு பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் ஒன்று ரெண்டு இடத்துல கிடைச்சிது. அவங்கெல்லாம் உங்களை விட சம்பளம் கம்மியாக தரேன்னு சொல்கிறாங்க. அதனால தான் ரோஷத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு மறுபடியும் எங்கேயோ வேலைக்கு வந்துட்டேன்.
நீ யாருக்கிட்டெல்லாம் வேலை கேட்டால் ஏன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னான்?
ஆ
ஏன்டா முழிக்கிற? இப்போ சொன்னேன்ல, யாரான்னு சொல்லு, அவங்ககிட்ட ஃபோன் போட்டு விசாரிக்கிறேன்.
இல்லையா, அது வந்து
பூபதி, உனக்கு போய் சொல்ல வராது, அதுக்கெல்லாம் தனி திறமை வேணும். எனக்கு தெரியும்டா, நீ எங்கேயும் யாருக்கிட்டையும் வேலை கேட்டு போகல. ஏன்னா நீ முழு மனசோட இந்த வேலையை விட்டு போகல, உன்னால் போகவும் முடியாதுடா. எனக்கு தெரியும், உனக்கு இந்த குடும்பத்து மேலேயும் என் மேலேயும் அத்தனை விசுவாசம் இருக்கு.
இங்க ஏதோ வீராப்பா பேசிட்டு போயிட்ட. ஆனா உன் மனசெல்லாம் என்ன சுத்தியும் இந்த வீட்டை சுத்தியுமே தாண்டா இருந்திருக்கு. என்னடா நான் சொல்றது சரியா? அப்புறம் வேற என்னமோ சொன்னீங்க, அவங்கெல்லாம் ரொம்ப கம்மியா சம்பளம் கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு. அடப்பாவி, நான் ஏற்கனவே இந்த வீட்டில் உனக்கு கம்மியாக தான்டா சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அதை விட கம்மியாக வேண்டா கொடுப்பான். உண்மையை சொல்டா, நீ என்னைக்குடா சம்பளத்தை பத்தி கவலைப்பட்டிருக்கிற? சம்பளத்துக்காகவா நீ வேலை செய்யற? சம்பளம் உனக்கு முக்கியம் இல்லடா, எனக்கு தெரியும். என் கூட நீ இந்த வீட்டில் இருக்கணும், அதான் உனக்கு முக்கியம். டேய், உன்னால என்னை விட்டு போக முடியாது, என்னாலையும் உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது. டே பூபதி, தெரியாதனமா உனக்கு சம்பளம் குறைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லிட்டேன், கவலைப்படாத.
ஆ ஐயா ஐயா
இந்த மாசம் இருந்து உனக்கு ரெட்டிப்பு சம்பளம்.
ஐயா ஆ ஆ ஐயா
மடப்பையில கவலைப்படாத, இந்த மாசம் இருந்து உனக்கு ரெட்டிப்பு சம்பளம்.
ஐயா ஆ ஆ
மடப்பையில.
அப்புறம் போகிற மாதிரி போயிட்டு வந்துட்டியா? நான் ஏன் திரும்பி வந்தேன், நான் ஏன் திரும்பி வந்தேன்னு எல்லார்கிட்டையும் கேட்டியே, என்கிட்ட கேட்டியா? கேள்றா, நான் சொல்லட்டுமா? சரி, நல்ல பையன் மிரட்டோன்னு போயிட்டானே சந்தோஷப்பட்டேன். நீ என்னடானா போகிற மாதிரி போய் வர மாதிரி வந்துட்ட. அதுவும் சம்பளத்தை வேற ஏற்றிக்கிட்ட. ம், கேட்டேன், உனக்கு சம்பளத்தை கூட்டித்தரேன்னு எங்கள் அப்பா சொன்னார். கேட்டேன், அவர் கூட்டி கொடுக்குற சம்பளம் நீ கார் ஓட்டுறதுக்கு கிடையாது, என்னை பற்றி போட்டு கொடுக்கறதுக்கு. நான் போட்டு தரட்டுமா? ம்.
நீ போட்டு தரதுக்கு நான் ஒன்றும் உன் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வர பொண்ணுங்க கிடையாது. நான் பழைய பூபதி கிடையாது.
ஹாய்.
ஹாய். என்ன கதர், எதுக்கு திடீர்னு ஊருக்கு கிளம்பிட்ட?
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல ஊருக்கு போய், அதனால தான்
இத்தனை வருஷமா போகாம இப்ப திடீர்னு கிளம்பிருக்கியே, அதான் ஏன்னு கேக்குறேன்.
அம்மா பார்க்கணுங்கிறதுக்காக.
ஏன் அம்மாக்கு உடம்பு சரியில்லையா? போன் ஏதாவது வந்துச்சா?
ஆட, வருங்கால மாமியார் மேல அவ்வளோ அக்கறையா?
ஏன் இருக்க கூடாதா? அம்மா போய் பார்த்துட்டு வான்னு நான் எத்தனையோ தடவை உன்கிட்ட சொல்லிருக்கேன்.
ஹலோ, நீங்க என்கிட்ட சொன்னதெல்லாம் எங்களுக்குள்ள போய் ரியாக்ட் ஆச்சு. அதோடைய விளைவு தான் இன்னைக்கு நான் ஊருக்கு போறேன். ஓகே?
எனக்கு என்னமோ நீ இன்னும் உண்மையான காரணத்தை சொல்லல, எதையோ மறைக்கிறேன்னு தோணுது.
அடடடா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. பாரதி, இப்போ பார்த்தீங்கன்னா Chennai யில் எப்போ பார்த்தாலும் ஹோட்டல் சாப்பாடு, செல்ஃப் குக்கிங்னு சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்து போச்சு. அதான் ஊருக்கு போய் அம்மா கையால் சமைச்சு சூப்பராக சாப்பிடலான்னு போகிறேன். இந்த ரீசன் போதுமா?
ம் சரி, போயிட்டு எப்போ ரிட்டர்ன்?
உடனே ஒரு நாள் இருப்பேன், அடுத்த நாள் கிளம்பி வந்துடுவேன்.
ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு நீ அவ்வளவு தூரம் போக வேண்டாம், நானே உனக்கு சமைச்சு போடுறேன்.
ஏன் ஏன் ஏன்? ஓ, இந்த சினிமாலலாம் வருமே, சிட்டியில் இருக்கிற கேர்ள் ஃப்ரெண்டை இங்கே இருக்க சொல்லிட்டு ஹீரோ ஊருக்கு போய் ஊரில் பெரியவங்க பார்த்து வச்ச பண்ண கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவானே, அந்த மாதிரி நான் ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்னு சந்தேகப்படுறியா?
ஓ, அப்படி ஒரு ஐடியா இருக்கா? இங்க பாரு, நீ யார வேணாலும் கட்டிக்க, எனக்கு என்ன போச்சு? அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
அப்படியா?
ம்,
அப்படியா? நான் நான் போனா உனக்கு கவலை இல்லை. எங்க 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 நேரா டேரக்டா என் கண்ணை பார்த்து சொல்லு.
எனக்கு என்ன சொல்லுவேனே?
சொல்லுப்பா, சொல்லு,
எனக்கு என்ன சொல்லுவேனே?
சொல்லுப்பா. முடியல பாத்தியா? சரி, நான் உண்மையை சொல்லிடுறேன்.
சோ இது வரைக்கும் நீ சொன்னதெல்லாம் பொய்.
ஆமா, அப்படிதான் வச்சுக்கேன். கொஞ்ச நேரத்துல நானே சொல்றதா தான் இருந்தேன்.
சரி சொல்லு.
ஒன்றும் இல்லை பாரதி, ஊர்ல நம்ம வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டை அடமானம் வச்சு கொஞ்சம் பணம் ரெடி பண்ண போறேன்.
ம்
அதுக்கு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் சைன் பண்ண வேண்டியிருக்கு.
கதர், குடியிருக்கிற வீட்டை அடமானம் வைக்கிற அளவுக்கு உனக்கு என்ன கஷ்டம்?
பண கஷ்டம் தான். உலகத்துல யாருக்கு இல்லை பண கஷ்டம்?
Director யூனியன்ல கார்டு உடனே எடுக்கணுமா? அதுக்கு உன் அம்மா அனுப்பின பணத்தை கூட நீ என்கிட்ட கொடுத்துட்டியே.
ஹே, டைரக்டர் யூனியன் கார்டெல்லாம் இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. எனக்கு ஒரு மூணு லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. அந்த கடன் அடைக்கிறதுக்காக தான் வீட்டை அடமானம் வைக்க போறேன்.
ஐயோ, உனக்கு எப்படி அவ்வளோ கடன்?
கடன்னா நான் வாங்கின மட்டும் தான் கடனா? உன்னுடைய கடன் என் கடன் இல்லையா? என்ன பாக்குற பாரதி? உன் தம்பி சரவணன் அந்த கோவிந்தன் கிட்ட வாங்கின பணத்துல இன்னும் மூணு லட்ச ரூபாய் அசல் பணம் கட்டாம அப்படியே இருக்கேன். உன் தம்பி சரவணன் பணத்தை கொடுத்த ஏஜென்ட் ஊரை விட்டு ஓடி போயிட்டான். அந்த பணம் நிச்சயமா இப்ப வரப்போறதில்ல. பட் இந்த கிரைசிஸ்ல இருந்து நாம எப்படியாவது வெளில வந்தாகணுமே, அதுக்காக தான் பணம் ஏற்பாடு பண்ண போயிட்டு இருக்கேன்.
கதிர்,
ஏய் இங்க பாரு, தயவு செஞ்சு இந்த ஹெல்ப்பை மறுக்காத பாரதி. எப்ப கொடுத்த கடனை வசூல் பண்றதுக்காக நாலு ரவுடிங்க உங்க வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு நீ சொல்லி நான் கேட்டனோ அன்னைக்கு என் தூக்கம் போச்சு. ஏய், நீ என்னமா வெளியில தைரியமா இருக்க மாதிரி தான் காமிச்சிக்கிற, ஆனா உள்ளுக்குள்ள நீ எந்த அளவுக்கு கலங்கி போயிருக்கிற, வருத்தப்பட்டு இருக்கங்கிறது எனக்கு தான் தெரியும். பாரதி, என்னால உன்னை இப்படி பார்க்க முடியல. எனக்கு என் பாரதி திரும்ப வேணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க மேடம். சும்மா ஒண்ணும் நாங்க கொடுத்துட மாட்டோம். நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும்போது இது எல்லாத்தையும் வட்டியை முதலமா வரதட்சணைங்கிற பேர்ல மாமனாட்ட இருந்து வசூல் பண்ற மாட்டோம். யாரு நாங்க? சிங்கம்ல. நான் வரட்டுமா? டைம் ஆச்சு, பாய். ஏய், வரதட்சணைன்னு சும்மா காமெடி பண்ண எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ ஒய்ஃபா வந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும்.
டேய் நட்ராஜா, எல்லா வேலையும் நீயே இழுத்து போட்டுக்கிட்டு கஷ்டப்படாதடா.
அண்ணே,
நாயுடுக்கெல்லாம் நாலு வேலை கொடு, நீ சூப்பர்வைஸ் பண்ண, அது போதும். அது தவிர நெக்ஸ்ட் வீக் இருந்து மேரேஜ் ப்ரிப்பரேஷன் வேலையெல்லாம் இருக்குது, அதில் பிஸி ஆயிருவேன். ஏன் இதெல்லாம் பற்றி ஒரி பண்ணுற?
கல்யாண வேலை ஆஃபீஸ் வேலைன்னு எந்த வேலையுமே எனக்கு கஷ்டம் ஒன்றும் இல்லைண்ணே.
எங்க எங்க நாம சந்தோஷோட எதிர்கால மாமனார் அந்த கவிதாவோட அப்பா தங்கராஜ் வந்திருக்காருங்க.
ஓ ஆமாம், நான் தான் அவர் இன்னைக்கு வர சொல்லியிருந்தேன். ஒன்றும் இல்லைண்ணே, இந்த மேரேஜ் விஷயமா எல்லா ஏற்பாடையும் பற்றி டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துடலான்னு வர சொன்னேன். நான் ஒன்று பண்ணுறேன், நான் போய் பேசி நான் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அவரை அழைச்சிட்டு வரேன். நீங்களும் ஒரு வார்த்தை பேசுகிறீங்கண்ணே.
இங்கே அழைச்சிட்டு வராதப்பா, மரியாதை இல்லை. அங்கே பேசி முடிச்சேன்னு சொல்லி நானே அங்கே வரேன்.
ம், அப்போ பேசி முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேண்ணே.
ஆ.
வணக்கம்.
ஆ ஆ ஏன் ஃபோன் கூட பண்ணாமல் திடீர்னு வந்து நிற்கிற? கல்யாண செலவுக்கு ஏதாவது பணம் வேணுமா? எவ்வளோ வேணும்?
பணம்லாம் இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயமா? ம், மேலே வா.
ஆ,
உட்காரியா. இப்போ சொல்லு, என்ன விஷயம்?
உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லாம மறைச்சிட்டேன். அது இப்ப ரொம்ப சிக்கலாகி போச்சு. ஆனா உங்களால தான் அதை சரி பண்ண முடியும். நிச்சயமா நீங்க சரி பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன்.
யோ, சும்மா பில்டப் பண்ணாமல் என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
என் பேர் குமாரவேலு. சிதம்பரம் ஐயாவை பார்க்கணும் மேடம்.
என்ன விஷயமா பார்க்கணும்?
சந்தோஷுக்கு வரன் விஷயமா பார்க்கணும்.
சரி, உள்ள வாங்க.
ம்
இப்படி உட்காருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
சரி.
ம்.
ஆ வா நடராஜன், பேசி முடிச்சிட்டானா?
இல்ல மாமா, நான் வந்தது வேற விஷயத்துக்காக. குமாரவேல்னு ஒருத்தர் உங்களை பார்க்க வந்திருக்காரு. உங்க ரிலேட்டிவ்னு வேற சொல்றாரு. நம்ம சந்தோஷ் கல்யாண விஷயமா உங்களை பார்த்து பேசணும்னு சொல்றாரு.
குமாரவேலுன்னு ஒரு ரிலேட்டிவா? சந்தோஷ் கல்யாண விஷயமா பேசணுமா? புரியலையே, வர சொல்லு.
ஆ, மாமா உங்களை உள்ள வர சொன்னாரு, போங்க.
அப்படிங்களா? சரி. வணக்கம் சார்.
வணக்கம், உட்காருங்க.
என்ன உங்களுக்கு தெரியாது, என் பேர் குமாரவேலு. உங்க சந்தோஷுக்கு பொண்ணு பார்த்துருக்கீங்களே, அந்த தங்கராஜ் மாதிரி நானும் ஒரு விதத்தில் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ் தான்.
சந்தோஷங்க, சொல்லுங்க.
நீங்க பெரியவங்க, நிச்சயமா தெரிஞ்சு செஞ்சிருக்க மாட்டீங்க. உண்மை தெரியாம தான் உங்க பையனுக்கு அந்த வீட்டில் போய் பொண்ணு பார்த்துருக்கீங்க.
புரியலையே.
ஒரு நிமிஷம்,
பத்திரிகை வைக்க வந்தீங்களா?
அச்சடிச்ச பத்திரிகையை கொடுத்துடலாம் தான். ஆனா இந்த கல்யாணம் நடக்குமான்னு தெரியல. பத்திரிகையை பாருங்க. மாப்பிள்ளை என் பையன், பொண்ணு யாருன்னு பாத்தீங்களா? பொண்ணோட பேரு கவிதா. அது வேற யாரும் இல்ல, இப்ப நீங்க உங்க பையனுக்கு பேசி முடிச்சிருக்கீங்களே அதே பொண்ணு கவிதா தான்.